எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சிக ராசி ரிஷப லக்னத்தில் தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்தில் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 83 டிகிரியில் குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்தில் சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 103 டிகிரியில் சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில், புதன் 122 டிகிரியில் 134 டிகிரியில் சூரியனும், 122 டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் 144 டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் 171 டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் 324 டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 335 டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசிக்கு 11வது பாவகம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசிக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த மாதம் பிறக்கப்படுதுன்னா 100% இது சாதகமான மாதம். யாரோ பொழைக்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லைங்க, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லைங்க, ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு மன அழுத்தம் நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டு. இது உண்மையும் கூட. பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காரணமாக இருந்திருப்பீங்களே தவிர, பல பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் விடியலாக இருந்திருப்பீங்களே தவிர, உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒருத்தருடைய உதவி கூட இருந்திருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த உதவி தேடுற இடத்துல நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க. காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும்னு சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது 1ஆம் தேதியிலிருந்து சரியாக 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யோகமான மாதம் தானுங்க. 2-3 விதத்தில் விளக்கம் சொல்கிறேனுங்க, கேட்டுக்கிடுங்க. விருச்சக ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னா சூரிய பகவான். வேற எந்த ராசிக்குமே இந்த பிராப்தம் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களால நிறைய பேர் மேலே வந்திருப்பாங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ப்ராட் மைண்டு, நிறைய நாலேஜ் இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தர் வருவாங்க, கிராமத்துலேருந்து ஒருத்தர் வந்திருப்பாங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அவங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க, இவரை வச்சு அவங்க மேலே வருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அவங்களால நான் மேலே வந்தேன் அப்படின்னு ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. ஆனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி நிலையில 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதி இருக்கக்கூடிய சூழல்ல லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தில் புதனாதித்ய யோகம், அருமையான யோகம். இடமாற்றங்கள் செய்யறதுக்கு உண்டான நேரம் ஐயா இது. நான் ஒரு ஐடி நிறுவனத்தில் இருக்கிறேனுங்க. சம்பாதனை போதும் போதாதுன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். வேற வழி இல்லாமல் என் கமிட்மெண்ட்டுக்காக நான் வேலையில் இருக்கிறேனுங்க. இடமாற்றங்கள் ஆகணும், அதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் இடமாற்றங்கள் ஆயிக்கலாம்.
கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒரே இடத்துல இருக்கிறேனுங்க, அடுத்த லெவலுக்கு என்னால் போக முடியல அப்படின்ட்டு விருச்சிக ராசி நண்பர்கள் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தால் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 16 தேதிக்குள்ளார சுயத்தொழில் ஆரம்பிச்சுக்கோங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, வெளிநாடு போகணுன்ற ஆசையில் இருக்கிறேனுங்க. 16 தேதியிலிருந்து சரியாக 30 தேதிக்குள்ளார வெளிநாடு போகிறதுக்கான ப்ராசஸ் செய்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிரந்தர ஒரு குடியுரிமை வாங்குறதுக்கோ அல்லது வீடு வாசல் வாங்குறதுக்கோ இது நல்ல நேரம் தானுங்க விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. ஏன்னா இந்த மாதத்தின் நாயகனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தானுங்க. ஏன்னா செவ்வாவுடைய ராசி விருச்சிக ராசியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. ராசியாதிபதி நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய சாரத்தில், நல்லா கேட்டுக்கிடுங்க. சந்திரனுக்கு செவ்வா வீடு கொடுத்துருக்கார் மாத தொடக்கத்தில். சந்திரன் செவ்வாவுக்கு சாரம் கொடுத்துருக்கார். செவ்வாய் இருக்கிறது அஸ்தம் நட்சத்திரம் 4வது பாதத்தில் 171 டிகிரின்னு சொல்லியிருந்தனுங்க. அப்போ செவ்வாவும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா இது வீடு பரிவர்த்தனைன்னு சொல்லலாம். அப்போ இது வந்து சந்திர மங்கள யோகம் அப்படின்ற ஒரு சூழல் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படுது. அப்படி இருக்கிற சூழலில் வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் சொந்த வீடு வாசல் வாங்கணும்னா இது நல்ல நேரம். நான் ஒரு வேலைக்காக போனேன், அந்த வேலை இல்லாமல் கிடைக்கிற வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அது என் படித்த படிப்புக்குண்டான வேலையும் கிடையாது, என்னுடைய திறமைக்குண்டான வேலையும் கிடையாதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, எந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்ட்டு நம்ம மற்றவங்க கிட்ட கேட்குறோம். ஐயா நான் வந்து ஒரு கடை வைக்கலாம்னு இருக்கிறேனுங்க, இது சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா? ஒருத்தர்கிட்ட சந்தேகம் கேட்குறோம். ஒரு நிமிஷம் உங்களுடைய சாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமாகவே இருக்காது. உங்களுடைய ஜாதகம் அப்படின்றது வேறு யார் சொன்னாலும் வேறு யாருக்கிட்ட நீங்கள் கேட்டாலும் விதி தெரிஞ்சுக்க முடியாது, எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட முடியாது. இந்த ஜோதிடத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். உங்கள் வாழ்க்கை எப்படி அமையும், வாழ்வாதாரம் எப்படி அமையும், எந்த வயசில் கல்யாணம் நடக்கும், எத்தனை பிள்ளைங்க பிறப்பாங்க, என்ன வேலை செய்வீங்க, வாழ்க்கையில் சம்பாதிப்பீங்களா அல்லது சாதிப்பீங்களா, உழைப்பீங்களா அல்லது உயர்வீங்களா, ஏன் எத்தனை காலகட்டம் இந்த பிரபஞ்சத்தில் நாம் இருப்போம், மொத்த சரித்திரத்தையும் நம்ம ஜாதகத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். ஆனால் நமக்கு எப்படி சொல்கிறதுனா, சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷன் ஜாதகம், ஜோதிடம்ன்றது உண்மை, ஜோதிடர்கள்ன்றது இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஜோதிடர்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது. எங்கே நாகதோஷம் சொல்லிவிடுவாங்களோ, செவ்வாதோஷம் சொல்லிவிடுவாங்களோ, பரிகாரம் சொல்லுவாங்களோ, யந்திரம் சொல்லுவாங்களோ, மந்திரம் சொல்லுவாங்களோ. இதனாலேயே இந்த பொக்கிஷத்து மேலே இருக்கக்கூடிய அந்த ஜோதிடத்து மேலே இருக்கக்கூடிய அந்த இதே போயிடுது, நம்பிக்கையே போயிடுது. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, எல்லா ஜோதிடர்களுக்கும் தான் இது. ஜோதிடம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டா அதுவே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அதை விட ஒரு கர்மா, அடுத்தவங்களுடைய கர்மா நம்ம வாங்குற மாதிரி. தயவு செய்து விருச்சிக ராசிகளை மட்டும் இல்லை, எந்த ராசியில் பிறந்தாலும் ஒரு செயல் செய்யும் பொழுது ஜாதகம் பாருங்க, அது சரியான ஒரு இடமா இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு செய்யுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இந்த நேரம்ன்றது பொக்கிஷமான ஒரு நேரம். உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, என்ன விவரம்ன்றது சொல்கிறேன். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு. குரு வந்து நமக்கு எட்டாவது பாவகத்தில் அஷ்டம குருவாக இருந்ததுனால ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் பாதிப்பெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த ஒரு மாதம் பொறுத்துக்கிட்டுங்க, இந்த செப்டம்பர் மாதம் முடியட்டும், அக்டோபர் 18க்கு மேற்கொண்டு 100% புத்திர பாக்கிய வளர்ச்சிகள் கொடுக்கும். மற்றபடி வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்துக்காக தான் எத்தனை நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், காத்துக்கிட்டு இருந்தேன், எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்ட்டு விருச்சிக ராசி நண்பர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு செப்டம்பர் மாதம் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு மனசுக்கு நிறைவாக இருக்குன்றது 100% நான் நம்புறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.